இதில் வந்து பெண்களுக்கு வந்து டிரைவிங்குக்கு வேலை வாய்ப்பு வந்து கேட்டிருக்கணும். மாதம் எவ்வளோ வருமானம் எடுக்கிறா, என்ன மாதிரி கோலும் வந்திருக்கு, அடுத்த ஓர்டர் வந்திருக்கு. இப்போ உங்களோட புக் பண்ணணும்னு சொன்னால் என்ன மாதிரி புக் பண்ணணும்? இடைக்க வந்தாக்கா ஏதாவது பழுது எது ஏ- ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரி நீங்களே
வந்து ஆண்களை விட அதிகமாக வீட்டில் மகனே சொல்லுவார், நாங்கள் கொஞ்சம் காசு சம்பளத்துக்கு போகிறோமம்மா.
எவ்வளோக்கா கொடுக்கு மாதம் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க? எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சுக்கு மேலே என்னக்கா?
நான் அதாவது எங்களோட சீசன் காலத்தில் ஒரு லட்சம் ரூபா ஒரு மாதம் சம்பளம் எடுத்த வரலாறும் இருக்கு எனக்கு.
எழுபத்தஞ்சு மேலே. வணக்கம். இப்போ நீங்கள் வந்து பெண்களுக்கான இங்கே வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும் இ டிரைவில். நீங்கள் வந்து இங்கே இ டிரைவ் பண்ணுறதுக்கு சொல்லி பெண்கள் வந்து தயங்கி கொண்டிருப்பீங்க. ஆனால் இந்த அக்கா வந்து இங்கே வந்து டிரைவ் டிரைவிங் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறா, இ டிரைவில் ஒர்க் பண்ணுறா. நாங்கள் அந்த அக்காட்ட கேட்போம், என்ன மாதிரி மாதம் எவ்வளோ வருமானம் எடுக்கிறா, என்ன மாதிரி சேஃபாக இருக்கா, இங்கே ஒர்க் பண்ணுறது எப்படி ஆக்கியிருக்குன்னு சொல்லி அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அக்கா நீங்கள் சொல்லுங்கள், இங்கே நீங்கள் வேலை செய்கிறதுல உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? ஓகேவா இருக்கா வேலை செய்கிறது? எதுவும் கஷ்டங்கள் இருக்கா?
எங்களுக்கு கஷ்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் முதல் வந்து நான் என்னுடைய சொந்த திருவிழா வேலை செய்யக்குள்ள டவுனில் நின்று தான் நாங்கள் ஹயர் பிடிக்கணும். ஆனால் இது நாங்கள் வீட்டில் இருந்து செய்கிற போல் எங்களுக்கு சேஃபாக இருக்குது. மற்ற டிரெவண்டுக்கு டிரெவண்டாக ஒரு மரியாதை இருக்குது. மற்ற ஒரு கம்பெனிக்குள்ளே ஒரு கட்டமைப்புக்குள்ளே நாங்கள் வேலை செய்கிறோம். மற்ற அதை எங்களுக்கு வரவேற்கிறதுனா மற்றது எங்களோட வரும் எங்களோட தொழிலில் வந்து நாங்கள் நிறைய சவால்களை எதிர்நோக்கி கொண்டு தான் டவுனில் தொழில் செய்த நாங்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நாங்கள் இருக்கிற இடத்துலையே எங்களை ஃபோன் மூலம் ஆப் ஜோஹோ ஆப்பு கூடாக கோல் சென்டர் கூட வந்து எங்களுக்கு ஹயர் வருது.
அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோலும் வந்திருக்கு, அடுத்த ஓர்டர் வந்திருக்கு.
ஓ சொல்லுங்கம்மா. என்ன
ஏண்டா இப்போ உங்களுக்கு முன்னாலேயே வந்து எவ்வளவு பேர் வந்து புக் பண்ணிடணும்னு சொல்லி கால் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ
அந்த நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்த்துருப்பீங்க. இப்போ எங்களுக்கு பக்கத்தில் அக்கா நின்று இப்போ வந்து ஒரு ஓர்டர் ஒன்று வந்திருக்கு. இப்போ அக்கா அடுத்த ஓட்டத்துக்கு வந்து போகணும். அக்கா உங்கள்கிட்ட வந்து இப்போ உங்களோட புக் பண்ணணும்னு சொன்னால் என்ன மாதிரி புக் பண்ணணும், என்னென்னு உங்களை தொடர்பு கொள்வது?
எங்களுக்கு வந்து ஜோஹோ ஆப்புக்களாலையும் வந்து எங்களை புக் பண்ணி எடுக்கலும். ஜோஹோ ஆப்புக்களால் வாரது வந்து நாங்கள் ப பதினஞ்சு த்ரீ வீலர் டிரைவர்ஸ் இருக்கிறோம். பதினஞ்சு பேரில் யார் கிட்ட நிற்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து கோல் டெ டெக்ஸி இப்படி சென்டரும் இருக்குது எங்களுக்குள்ள. கோல் டெக்ஸிக்கு இப்போ ஃபோன் பண்ணி எங்களுடைய கோல் டெக்ஸி நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஏழு எண்ணூற்றி ஆறு எண்ணூற்றி ஆறு சைபர் என்ற நம்பருக்கு அடித்தாலும் எங்களில் பதினஞ்சு பேரில் யாரோ ஒரு ஆள் போவோம். மற்றது நேரடியாக வந்து எங்களுக்கு புக் பண்ணாலும் எங்களுடைய பர்சனல் நம்பர்களுக்கு அப்படியான ஹயர்களைத்தான் நாங்கள் கூட கூட நாங்கள் எங்களுடைய பர்சனல் ஹயர்களை பலப்படுத்தி வச்சுக்கொள்கிறோம். என்னென்னா எங்களுக்கு நிரந்தரமான கஸ்டமராக இருப்பினம் அவையன்றதால் அவையெல்லாம் நாங்கள் கூட ஃபிட்டாக வச்சுருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் வந்து பெண்களுக்கு வந்து டிரைவிங்குக்கு வேலை வாய்ப்பு வந்து கேட்டிருக்கணும். நீங்கள் சொல்லுங்கக்கா, இந்த இப்போ வந்து பெண்கள் வந்து இந்த டிரைவிங் ஓடுறது வந்து என்ன மாதிரி பாதுகாப்பாக இருக்கா? நீங்கள் இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க தானே, இப்போ உங்களுக்கு தெரியும் தானே என்ன மாதிரி பாதுகாப்பாக இருக்கா இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறது? பெண்கள் டிரைவிங் ஓடுறதுனால என்ன பிரச்சனைகள் எதுவும் பெறுமா, பிரச்சனை இல்லையா, என்ன மாதிரி சொல்லி?
இதுவரையிலையும் நாங்கள் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை. அநேகமாக எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, கூட விரும்பி பிடிக்கிறாங்க இந்த இது இ டிரைவை. என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்க இதில் காரில் பயணிக்கிற போல இருக்குது, சத்தங்கள் இல்லை, நோயாளர்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, வயது எல்லாரும் வந்து விரும்பி பிடிக்கிறாங்க. அவைக்கு பிரியோசனப்படுது எங்களுடைய இந்த இ டிரைவை கூடுதலாக விரும்பினோம் எல்லாரும்.
இப்போ என்னன்னா இப்போ
மற்ற இ டிரைவில் இன்னொரு பிரச்சனை இருக்கு என்னென்னா, ஒரு கட்டமைப்பு, ஒரு கம்பெனி கீழே இயங்குறபடியாக கட்டாயம் டிரைவர்ஸால் ஏதான் இடையூறுகள் வந்தாலும் இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கிறதாக பயணிகள் எங்களுக்கு கூறுகிறார்கள்.
இப்போ ஓகே, இப்போ இந்த லொக்கேஷன் வந்து பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா எங்கெங்கே நீங்கள் போய் வாரீங்கன்னு சொல்லி. இப்போ நாங்கள் என்னென்னா இப்போ வீடியோஸை பார்த்து இந்த வேலைக்கு வரணும்னு சில பேர் நினைப்பினோம். இப்போ அவைகளுக்கு வந்து இதில் நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இந்த பாதுகாப்பு வந்து முக்கியமான விஷயம். எல்லாரும் பாதுகாப்பு மு முக்கியமான, பெண்கள் வந்து வேலைக்கு வரைக்கும் பாதுகாப்பு முக்கியம்னு பார்க்கணும். அந்த வகையில் இங்கே வந்து வேலை இப்போ நீங்கள் எங்கேயாவது தூரம் போகிறீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து லொக்கேஷன் எங்கெங்கே நிற்கணும்னு சொல்லி அதை பார்த்து கொள்வினோம். விடேக்க வந்தாக்கா ஏதாவது பழுது எது ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரி நீங்களே செய்வீங்களா, இல்லை இந்த நிறுவனத்துலேருந்து ஆட்கள் வருவீனமா?
எங்களுக்கு வந்து நான் அந்த ட்ரைனிங்கும் எடுத்திருக்கிறபடியாக எங்களுக்கு உடனே அந்த இடத்துலேருந்து வரக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் உடனே நாங்கள் எங்களுக்கு ஒரு ரிப்பேர் வந்ததுன்னா நாங்கள் கம்பெனிக்கு உடனே எங்களுடைய தகவலை தெரிவிப்போம்.
தெரிவிப்பீங்க.
உடனே எங்களோட டிரைவர்ஸும் சரி, எங்களுக்கு நியமிக்கப்பட்ட மெக்கானிக்ஸ் உடனே அந்த இடத்துக்கு வந்து எங்களை பாதுகாப்பாக கொண்டறியணும்.
இப்போ நாங்கள் தனியாக வெளியால் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் வாகனம் ஓட்டுவோமா இருந்தால் இப்போ வாகனத்தில் ஏதாவது பழுதுன்னா நாங்கள் தான் செஞ்சு போட்டு வருவோம். ஆனால் இப்போ இங்கே இந்த நிறுவனத்தில் வந்து ஏதாவது வாகனத்தில் நீங்கள் கொண்டு போகிற வாகனத்தில் ஏதாவது பழுதுண்டா வந்து நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா சரி, அவையில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்து செஞ்சு தருவீங்க.
எங்களோட டேக்கில் இருக்கேன்டா எங்களுக்கு ஜிபிஎஸ் பொருத்தப்பட்டிருக்கு. அதால் வந்து இப்போ நாங்கள் ஒரு இடத்துல போய் கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணினா கூட உடனே எங்களோட ஹோல் சென்டர்லேருந்து எங்களுக்கு கோல் வரும். என்ன மாதிரி நீங்கள் இவ்வளோ நேரம் அதில் வெயிட் பண்ணுறதுக்கு என்ன காரணம், வெஹிக்கிள் ஏதன் பழுதுபட்டிருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதேனும் இடையூறு இருக்கான்னு சொல்லி கேட்பினோம். அதால் எங்களுக்கு நாங்கள் எந்த இடத்துல நின்றாலும் தைரியமாக நிற்போம். ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களை கண்காணித்து கொண்டே இருக்கிறாங்க. நாங்கள் நடமாடுற இடம் எல்லாம் எங்களோட கம்பெனி எங்களை நோட் பண்ணிக்கொண்டே இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு போக்குவரத்து பிரிவினர் எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. இ டிரைவை கண்டாலே அவங்க நல்ல சிரிச்ச முகத்தோட அவ எல்லாம் ஹெல்ப் பண்ண. அப்போ எங்களுக்கு அப்படியான பாதுகாப்புகள் கேட்கல, எங்களுக்கு வந்து துணிகரமாக நாங்கள் செயல்படுறோம்.
சரி அக்கா, அப்போ இந்த வீடியோவை பார்த்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணணுன்ட்டு நிறைய பேர் யோசிக்கிறோம். அந்த இடத்துல வந்து இப்போ முதலாவது எல்லாரும் ஒரு வேலைக்கு வரணும்னா யோசிக்கிற முக்கியமான ஒரு விஷயம் எவ்வளோ வருமானம், இந்த வேலை வேலை செய்கிற எங்களுக்கு எவ்வளோ வருமானம்ன்றதை மெயினாக பார்க்கணும். அப்போ இதில் இந்த வேலையில் வந்து நீங்கள் எவ்வளோ வருமானத்தை ஒரு மாதத்துக்கு ஈட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது, அது உங்களுக்கு காணுமா?
இந்த இந்த இ டிரைவை பொறுத்தளவில் உண்மையிலே எனக்கு போதுமான வருமானம் வருது. என்னென்னு சொல்லி சொன்னால் என்னுடைய தலைமைத்துவத்தின் கீழே தான் என்னுடைய குடும்பம் போய் கொண்டிருக்குது. எனது கணவர் நோயாளியாக இருக்கிறபடியாக பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கணும், சின்ன சின்ன வேலையும் மூத்தவர் செய்து கொண்டிருக்க. இந்த இந்த auto டிரைவிங்கு கூட தான் நான் என்னுடைய மகனை கூட படிப்பிச்சு பட்டதாரி ஆக்கினது. அது எனக்கு உண்மையில பெருமை. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண்ணாக இருந்து நான் இதை சாதித்தது, மற்ற பிள்ளைகளும் படித்து கொண்டிருக்கிறாங்க. மற்ற இதில் போதிய வருமானம் கிடைக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எடுக்கிற கயருக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களுக்கு வருமானம் வருது. என்னென்னு சொன்னால் பெரிய கயர்களும் வரும், எங்களுக்கு சிறிய கயர்களும் வரும். இப்போ நாங்கள் பெரிய கயர்கள் எடுக்கிற போது எங்களுக்கு நிறைய கிலோமீட்டர்ஸ் வரும். கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் எங்களுக்கு கூடுதலான வருமானத்தை நாங்கள் ஈட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மற்ற இடங்களில் வந்து எங்களுக்கு வந்து வரும தொழில் செய்கிற இடங்களில் வந்து எங்களோட சம்பளங்களில் பிரச்சனை அப்படி இல்லை. இது அப்படி இல்லை. இன்றைக்கு நாங்கள் தொழில் செய்து நாங்கள் இரவா வேண்டிய பிரச்சனையை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டை போனால் போன கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு வருமானம் எங்களோட பேங்குக்கு
ஆ, அப்ப இந்த மாதம் மாதம் போடுறத கிழமைக்கு எடுக்கிற அப்படி இல்லை, உடனே இன்றைக்கு ஓடினீங்கன்னா இன்றையான் காசு வந்து நாளைக்கு உடனே கிரெடிட் ஆகிடும்.
கிரெடிட் ஆயிரும். ஆனால் நாங்கள் கூடுதலாக நான் அந்த வருமானத்தை உடனே எடுக்கிறது இல்லை. ஏனெண்டா எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கிறதால. நான் அதை சொல்லப்போனால் நான் வந்து இன்றை வந்ததுக்கு பிறகு எனக்கு குடும்பத்தில் இருந்த நிறைய சிக்கல்களை எனக்கு தீர்க்கக்கூடியதாக இருந்தது. மற்ற வருமானம் என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து ஆண்களை விட அதிகமாக வீட்டில் மகனே சொல்லுவார், நாங்கள் கொஞ்சம் காசு சம்பளத்துக்கு போகிறோமம்மா, நீங்கள் ஒரு மாதத்தில் எழுபத்தையாயிரம் ஒன்பதனாயிரம் வருமானமாக தேடிக்கொள்கிறீங்க, சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி. முதல் ஆரம்பத்தில் அவைக்கு கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்தி விட்டவ. அப்பாவே கொஞ்சம் தடம் பிறண்டே, நம்ம நாங்கள் உங்களை பார்க்க இல்லையான்னு. நான் சொன்னேன், இந்த auto தான் உங்களை வளர்த்தது, ஆனபடியாக என் என்னால் ஏழும் பெற உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பேன், நீங்கள் அதை பற்றி எதனா கேட்குறவைக்கு சொல்லுங்கள், அம்மா அவ்வளோ சித்தனங்களை வளர்த்தவான்னு சொல்லி என்ன சொல்லி பெருமையாக சொல்கிறேன் நான்.
பெருமை தானே.
பட் என் சொந்த காலில் நின்று இந்த வருமானத்தில் நான் கொண்டு சொல்கிறது வந்து எனக்கு உண்மையாக திருப்திகரமாக சந்தோஷமாக இருக்கு.
இங்கே வே வேலைக்கு வரும்போது டிரைவிங் லைசன்ஸ்ன்றது முக்கியம் எனக்கா?
ஓ, லைசன்ஸ் முக்கியம். மற்றது
இப்போ லைசன்ஸ் இப்போ இல்லாத ஆட்கள் வந்துச்சுனோம்னா இங்கே இவங்களே செய்வீங்கம்மா?
என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ கம்பெனி வந்து தயாராக இருக்குது. லைசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு கொடுக்குறது. மற்ற லைசன்ஸ் இல்லாதவையை எடுத்து அவங்க ட்ரெயின் பண்ணி லைசன்ஸுக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு அவர்களுக்கான தொழிலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எங்கள் பெண்கள் வந்து ஆர்வமாக வர வேண்டும் என்று நான் அவைகளை கேட்டுக்கொள்கிறேன்.
பயம் இல்லை தானே என்னக்கா?
எந்த விதமான பயங்களும் இல்லை. இதுவரையும் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த பயணத்தில் வந்து எல்லாருமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. ரோட்டில் போய்க்கல கூட கொஞ்சம் பிரச்சனையான தம்பி ஐயாக்கள் நின்றாலும் கூட எங்களை மறைச்சு மறைப்பாங்க. நாங்கள் ச சந்தோஷமாகவே ஏற்றிட்டு போகிறோம். அவை சொல்லினா அக்கா நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம். எனக்கு உண்மையாக பெருமையாக இருக்கிறது என்னென்னா எந்த நிலையில் அவை இருந்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணினோம்ன்றது எங்களுக்கு உண்மையாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
இப்போக்கா நீங்கள் இப்போ நிறைய வாடிக்கையாளர்களை ஏற்றிருப்பீங்க. இப்போ உங்களோட நீங்கள் ஏற்றின வாடிக்கையாளர்களையே உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாள், மறக்க முடியாத ஒரு வாடிக்கையாளர் இப்படி பண்ணவர் இப்படி, அது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு?
ஓ, இருக்கு, நிறையவே இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து எங்களுடைய நாட்டுக்கு வந்து போகிறார்கள். அவர்கள் நாங்கள் இந்த ஈற்றை ஆரம்பித்த காலப்பகுதியில் கோயில் திருவிழாக்களுக்கு வந்து எங்களை ஹயர் பண்ணி எங்களுடைய எல்லா பயணிச்சவ. அப்படி பயணிச்சாக்கள் வந்து எங்களுடைய பேர்சனல் நம்பர்களை கொண்டு சென்றார்கள். சொல்கிற போது கூட எனக்கு அவை வந்து உண்மையிலேயே எனக்கு நிறைய வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளத்தையும் எனக்கு நிறைவேற்றி கொண்டு இன்று வரைக்கும் புலம்பெயர் தமிழர்கள் வந்தால் எனக்கு அங்கே இருந்தே புக்கிங் வரும். என்னென்னு சொல்லி சொன்னால் அவை சொல்லுவினா, இப்படி நாங்கள் ஒரு ஆளை அனுப்புகிறோம், உங்களை நம்பி அனுப்புகிறோம், நீங்கள் அப்போ நான் சொல்கிறேன் கடவுள், கடவுளுக்கு அடுத்ததான் எங்களுடைய டிரைவ், நீங்கள் அதை நம்பி அனுப்புங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டாடினா. எனக்கு இந்த ஃபோன் கூட தேவைப்பட்டது. எனக்கு இந்த தொழிலை விட்டு நான் நிற்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்தது. ஆனால் ஒரு இ டிரைவில் பயணிச்ச ஒரு ஐயா தான் எனக்கு புலம்பெயர் நாட்டில் இருந்து எனக்கு இந்த ஃபோனை கொடுத்து அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பியிருந்தார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டது. இன்று வரைக்கும் அவர்கிட்ட இருந்து எனக்கு எப்படியோ மாதம் மாதம் ஒரு ஹயராவது கிடைக்கும். கொழும்பிலேயோ அவர் நிறைய இடங்களில் வேலை செய்த ஒரு ஆள். அப்படி எனக்கு அந்த வாடிக்கை ஓட்டங்களை தான் நான் பிளமா வச்சு அவர்கள் நேற்றைய நாளில் கூட அவங்க வெளியில போயிருக்கிறாங்க. ஒரு ஆள் இன்றைக்கு பயணிச்சிருக்கிறார். அவர் கூட என்னுடைய நம்பரை எடுத்துட்டு போறார். நிச்சயமா இனி என்ன சார்ந்து வர்றவங்க எல்லாட்ட கயரம் உமக்காத்தான் இருக்குமென்னு சொல்லி எனக்கு உண்மையா சந்தோஷமா இருக்க அவைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் ஒன்று, அவைகளுக்கு வந்து இப்போ பகல் டைம்ல வந்து அவங்க எங்களோட பயணிச்சா நைட்ல வந்து அவங்களோட சாப்பாடு தேவைகளுக்கு வெளியில போயக்குள்ள உண்மையில அவைக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நாங்க ஒரு குறிப்பிட்ட நேரமா இருந்தோம். அந்த டைம்ல நான் வந்து எங்களுடைய கம்பெனி அதிகாரிகள் எடுத்த கதை சொன்னா உடனே உண்மையா அவை சிரமப்பட்டு அந்த டைம் ஏனென்று சொல்லி சொன்னா மட்டுப்படுத்தப்பட்ட சேவை தானே. ஆனாலும் அவேண்ட தேவை ஏனெண்டா அவை எங்கட கஸ்டமர் என்றபடியா உடனே எனக்கு அனுமதி தந்து அவர்கள் நின்ற நாள் வரை அவர்களோட தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை திரும்பவும் அனுப்புறதுக்கு உதவி செய்தவ. அதுக்கு நான் எங்களோட கம்பெனிக்கு நன்றி சொல்றதோட விசேஷமா அந்த அவர்களுக்கு நன்றி சொல்றேன். அவர்கள் சொல்லியிருந்தார்கள் கம்பெனிக்கு தங்களுடைய நன்றிகளை பரிமாற சொல்லி. ஏனென்றால் தங்களுக்கு ஒரு அப்படி ஒரு உதவி புரிஞ்சு எங்களுக்கு தோளோடு தோள் நின்று தங்களோட தேவைகள் எல்லாத்தையும் செய்யக்கூடியதா இருந்தேன்னு சொல்லி அது உண்மையிலே எனக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கு.
வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து யோசிப்பீங்க, சில நேரங்களில் நாங்கள் வெளியால் தெரியாத ஆக்களை நம்பி எங்களோட பிள்ளைகளையும் சரி எங்களோட வீட்டுக்காரையும் சரி தெரியாத நபர்கள் தெரியாத auto வில் வந்து ஏற்று வந்து நாங்கள் பயப்படுவோம். ஆனால் இப்போ வந்து இங்கே இந்த நிறுவனத்தில் பெண் சாரதிகள் இருக்கிறனால வந்து எங்களோட பொம்பளை பிள்ளைகளையும் சரி யாரையும் சரி இந்த நம்பி அனுப்பக்கூடியதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இவங்களை பிடிச்சி இப்போ உங்களோட பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலில் இறக்குறதா இருக்கட்டும் சரி எங்கே இறக்குறண்டாலும் அப்போ அந்த மாதிரியான வாடிக்கையாளர்களும் நிறைய இருக்கணும் தானே. என்ன
இருக்கு. நாம் சந்தோஷமா சொல்லணும் என்னன்னு சொல்லிட்டேன்னா, சிறுவர்கள் தாங்களே ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிடுறாங்க. வீட்டில் ஃபோன் எடுத்து எங்களுக்கு சொல்றாங்க, அக்கா எங்களுக்கு ஒன்றரைக்கு டியூஷன் இருக்கு, ஸ்கூலால் வந்தவே தாங்க ரெடி ஆகிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க.
சில பேர் பயப்படுவீங்க நம்ம என்ன வேறு auto
எங்கள் இதண்டினம் அக்கா நீங்கள் தான் வாங்கோ கட்ட நீ. சில டைம்ல நான் தூரம் நின்றா கூட நான் எங்கட மற்ற தம்பியாக்களுக்கு அடிச்சு சொல்லுவேன், இந்த இடத்துல இந்த தம்பி இருக்குது, அவர் ஒரு கப்போ ஏற்றி விடுங்கண்டா. உடனே எங்கட எந்த பதினஞ்சு auto வில் எதண்டாலும் கொண்டு போய் அவைகளை பிக்கப் பண்ணுவோம்.
உங்களோட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி இப்போ குறிப்பிட்ட சாரதி தான் எங்களுக்கு வேணும். இப்போ நீங்கள் தான் இப்போ நாளைக்கு என்ன பிக்கப் பண்ண வரோம்னு சொன்னால் என்னென்ன அதை நாங்கள் பதிவு செஞ்சு கொள்வது?
அது வந்து அவையிட்ட சொன்னா, என் பேரை சொன்னா அப்படியெல்லாம் நடக்கிறது நிறைய.
உங்களோட பேரை சொன்னா.
என்ன அவாத்தாரம் கொடுக்குறீங்களான்னு எல்லாம் வர்றது பிரச்சனை. என்னன்னு சொல்லி சொன்னா எங்களோட பேரை குறிப்பிட்டு இதண்டா நாங்கள் அந்த நாளில் எங்களுக்கு ஹயர் இல்லைன்னா கட்டாயம் நாங்கள் தான் அந்த இடத்துக்கு போவோம். இல்லை முன்கூட்டியே அவை எங்களுக்கு தெரியப்படுத்திச்சினோம்னா நாங்கள் அடுத்த நாள் இந்த ஹயரும் எடுக்க மாட்டோம். அவைன்ற நேரத்துக்கு அந்த டைமை ஒதுக்கி வச்சிருப்போம்.
அப்போ நீங்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களோட பெண் பிள்ளைகள் வந்து இந்த இது வே வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்டா சரி, இந்த நான் கீழே வந்து கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களோட சிவிஎல் அனுப்பி இந்த வேலைக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த வேலையை. மாதம் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கா சொன்ன மாதிரி ஒரு எவ்வளோ மாதம் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க? எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சுக்கு மேலே என்னக்கா?
நான் அதாவது எங்களோட சீசன் காலத்தில் ஒரு லட்சம் ரூபா ஒரு மாதம் சம்பளம் எடுத்த வரலாறும் இருக்கு எனக்கு.
எழுபத்தஞ்சு ஒரு லட்சம் ரூபா ஏர்ன் பண்ண நாட்களும் இருக்கு என்னக்கா? சராசரியாக ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே உழைப்பீங்க என்ன?
உழைக்கலும்
எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு மாதம் சராசரியாக உழைக்கிறோம். நீங்கள் எவ்வளோ எவ்வளோத்துக்கு நீங்கள் காய் ஹயர் எடுத்து நீங்கள் ஓடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. மற்ற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து எந்த ஒரு முதலீடு ஒன்றும் இல்லை உங்களுக்கு. நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா auto வந்து இலவசமாக தருவீங்க எனக்கா? auto வந்து இலவசமாக தருவோம். அதில் எதுவும் பிரச்சனைகள் ஏதாவது பழுதோ ஏதாவது டேமேஜ்கள் ஆனால் கூட நிறுவனமே வந்து செஞ்சு தரும்.
எல்லா ஓட்டோக்கான எல்லா செலவுமே அவங்க தான். நாங்கள் பத்திரமா வாகனத்தை பயன்படுத்தி எங்களோட ஹயர்களை பிடிச்சி வருமானத்தை தேடினா முக்கியமான பகுதி இந்த வாகனத்துக்கான எல்லா வந்து சார்ஜ் பண்ணி தான் நாங்கள் ஓடுறோம். அந்த வந்து நாங்கள் ஒரு ஒரு ஃபுல் சார்ஜ் போடுவோமா இருந்து சொல்லி இருந்தால் நூறு கிலோமீட்டர் வரை நாங்கள் ஓடக்கூடியதாக இருக்குது. அது நாங்கள் இடையில வந்து ஹயர் இல்லாத நேரம் எந்த நேரமாக இருந்தாலும் நாங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கொள்ளையிலும். மற்ற வாகனத்தின் பழுது அடைந்தான அதுன்ற புது பார்ட்ஸுகள் மாத்திரதா இருந்தானே எல்லா செலவுமே எங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்குது. அதுக்கான எல்லா பராமரிப்பும் வந்து எங்களுடைய நிறுவனம் இலவசமாக எங்களுக்கு வழங்கி எங்களுக்கு எங்களோட வருமானத்தை ஈட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. உண்மையில இப்படி ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் சேவையாற்றுறது எங்களோட வேலை ஹயர் ஓடுறது மட்டும்தான்.
ஹயர் ஓடுறது மட்டும்தான் எங்களோட வேலை என்ன?
அதுக்கு நாங்கள் எங்களோட நிறுவனத்துக்கு நன்றி சொல்கிறதோட எங்களோட புலம்பெயர் தமிழர்களுக்கும் எங்களுடைய உள்ளூர் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
ஓகே அக்கா, அப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் வேலைக்கு வாரீங்க, எத்தனை மணிக்கு வேலை முடிச்சு போகிறீங்க அந்த நேரம்?
காலை காலையில் ஏழு மணிக்கு எங்களுடைய வேலை ஸ்டார்ட் ஆகும். மாலை ஏழு மணி வரை எங்களுடைய பயணம் தொடரும். அந்த ஏழு மணிக்கு இடையில எங்களுக்கு கிடைக்கிற எல்லா அயர்களையுமே நாங்கள் ஓடி கொள்வோம்.
அப்போ வேலைக்கு ஏழு மணிக்கு முதல் வேணும்னா முதலே பதிவு செஞ்சு கொள்ளணும்.
முதலே பதிவு செய்வினம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் விசேட அனுமதியை பெற்று ஏழு மணிக்கு முதலும் நாங்கள் பயணத்தை தொடருவோம். மாலையிலையும் வந்து அவைக்கு வந்து எங்களுக்கு முதலே அனுமதி எங்களை தெரியப்படுத்திச்சினம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கொம்பனியில் விசேட அனுமதியை பெற்று அதுக்கான சேவையையும் நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
சரி, மற்ற முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் வீடியோ பார்க்குறாங்க யோசிப்பினா, ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம்.
நூறு. வெயிட்டிங்
வெயிட்டிங் வந்து அஞ்சு ரூபா.
எவ்வளோ ஒரு நிமிஷத்துக்கு
ரிட் ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு ரூபா. மற்றதா வந்து நாங்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டா ரிட்டர்ன் சார்ஜ் வந்து எங்களுக்கு வந்து எழுபது ரூபாவாக இருக்குது. அப்போ முதல்
இப்போ எங்களோட வார கஸ்டமர் திரும்ப வரும்போது
திரும்ப அவை போகிற இடத்துலேருந்து திரும்ப வருவினோட ஒரு கிலோமீட்டருக்கு எழுபது ரூபா விழுந்து கொண்டிருக்கும்.
ஓகே. மெட்டதாக்கா இந்த எலக்ட்ரிக் auto தானே, இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் போகும் இந்த auto? ஒரு தடவை சார்ஜ் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டருக்கு போ ஓடக்கூடியதாக இருக்கும்?
நாங்கள் இரவு சார்ஜ் பண்ணிட்டு போனோம்னு சொல்லி சொன்னால் நூறு கிலோமீட்டர் வரை ஓடுறோம். நூறு கிலோ இடையில நூறு கிலோமீட்டர் வரை ஓடையிலும் இடையில வந்து எங்களுக்கான தேவை தேவைக்கேற்ற மாதிரியான சார்ஜ் எந்த நேரத்திலும் வந்து நாங்கள் போட்டு திரும்ப எங்களுடைய நாங்கள் அநேகமாக என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் ஓடி முடிச்சு ஹையர் இல்லாமல் இருக்கிற நேரம் கட்டாயம் நாங்கள் சார்ஜை கொழுவி இருப்போம்.
இடையில சார்ஜ் எதுவும் நின்றுட்டு இங்கே தான் வந்து போட்டுக்கோ.
ஏன்னா எங்களுக்கு அடுத்த கஸ்டமரை கொண்டு போகணும்னா அந்த செலவுகள் எல்லாம் வந்து எங்களுடைய நிறுவனம் தான் அதுக்கான செலவுகள் எல்லாவற்றையும் சேவி சர்வீஸ் வந்து நிறுவனத்தினாலேயே வழங்கப்படுகிறது.
சர்வீஸ் எல்லாம்
நிறுவனம் தான் ஆட்டோக்கான எல்லா சர்வீஸ் செலவுகளையும் பொறுப்படுத்தி கொண்டிருக்குது.
நிறுவனம் தான் உங்களுக்கு எல்லா சர்வீஸ் சரி, காப்புறுதி சரி, எல்லாமே வந்து நிறுவனம் தான் செஞ்சு தருது.
காப்புறுதி காப்புறுதி திட்டங்கள் எல்லாம் அனைத்தும் நிறுவனத்துக்குள்ளாலேயே கிடைக்குது.
சரி, அப்போ இந்த மா எந்த விதமான முதலீடும் இல்லாமல் வந்து இந்த நிறுவனத்தில் நீங்கள் வந்து வேலையை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு நீங்கள் வெறும் மாதத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு உதவியாக இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நிறுவனம் வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணுது. அக்கா அக்கா சொன்னதை பார்த்து நீங்கள் கேட்டிருப்பீங்க என்னென்ன விஷயங்கள் சொன்னுமான்னு சொல்லி, எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குது, எவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்லி எல்லா விஷயமே இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலதிக தகவல்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா இந்த நிறுவனத்தின் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி தொடர்பு கொண்டு வரலாம். நன்றி.